தற்போது உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். தூத்துக்குடியில் பருவம் தவறி பெய்த மழையால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் முத்துமோகன் நம்மோடு இணைந்திருக்கிறார். முத்துமோகன், இது குறித்தான விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய தொழிலான உப்பு தொழில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகர பகுதிகளில் பெய்து வரும் பருவம் தவறிய மழை காரணமாக முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உப்பு விலை டன் 5000 ரூபாய் வரை உயர்ந்து விற்பனை செய்யப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் முக்கிய தொழிலாக உப்பு தொழில் உள்ளது. இங்கு சுமார் 20,000க்கும் மேற்பட்ட ஏக்கரில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த உப்புங்களை நம்பி சுமார் 50,000க்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் மற்றும் ஒரு 1000க்கும் மேற்பட்ட சிறு குறு உப்பு உற்பத்தியாளர்கள் உள்ளனர். இந்தியாவில் குஜராத்துக்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் அதிக அளவில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. வழக்கமாக ஜனவரி மாதம் முதல் மழைக்காலம் வரக்கூடிய அக்டோபர் மாதம் வரை சுமார் 7 மாதம் முதல் 8 மாதங்கள் வரை உப்பு உற்பத்தி நடைபெறும். ஆனால் தற்போது கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பருவம் தவறி பெய்து வரக்கூடிய மழை மற்றும் திடீரென ஏற்படும் வெள்ளம் காரணமாக உப்பு உற்பத்தி முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு வருகிறது. ஆண்டுக்கு சுமார் 25 லட்சம் டன் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு தமிழகம் மற்றும் தென் மாநிலங்களான ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும், வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படும். ஆனால் தற்போது இந்த ஆண்டு கடந்த காலதாமதமாக ஜனவரி மாதம் துவங்காமல் பிப்ரவரி மாதம் அனைத்து பகுதிகளிலும் துவக்கத்தில் உப்பு உற்பத்தி துவங்கியது. ஆனால் உப்பு உற்பத்தி துவங்கிய நிலையில் கடந்த மார்ச் 11ஆம் தேதி மற்றும் பல்வேறு தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகர பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக மழைநீர் உப்பளங்களில் தேங்கியதால் உப்பு உற்பத்தி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் தூத்துக்குடி மாநகராட்சி அருகே உள்ள காளவாசல் பகுதியில் உள்ள உப்பளங்களில் மாநகராட்சியிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய மழைநீர் முழுவதும் அங்கே தேங்கியதால் அங்கே உப்பளங்கள் குளம்போல் காணப்பட்டு உப்பு உற்பத்தி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக உப்பு உற்பத்தியாளர்கள் கவலை அடைந்துள்ளனர். சுமார் 1 லட்சம் டன் உப்பு உற்பத்தி மட்டுமே தற்போது கையிருப்பில் உள்ள நிலையில் தூத்துக்குடியில் உப்பு விலை வந்துட்டு 5000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் தூத்துக்குடியில் உப்பு உற்பத்தி நடைபெறாததால் குஜராத்தில் அதிக அளவு உப்பு உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதால் அங்கு குறைந்த விலைக்கு உப்பு கிடைப்பதாலும் தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு தொழிற்சாலைகளுக்கு குஜராத் மாநிலத்திலிருந்து மற்றும் ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கும் குஜராத்திலிருந்து உப்பு இறக்குமதி செய்யப்படுகிறது. இதன் காரணமாக தூத்துக்குடியை சேர்ந்த உப்பு உற்பத்தியாளர்கள் மிகவும் கவலை அடைந்துள்ளனர். எனவே தம் மத்திய மாநில அரசுகள் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாயிகளுக்கு வழங்குவது போன்று உப்பு உற்பத்தியாளருக்கு மானிய விலையில் மின்சாரம் மற்றும் சலுகை விலையில் மின்சாரம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் உப்பள தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணம் 5000 இருப்பதை 10,000 உயர்த்தி வழங்க வேண்டும். மேலும் வாரியம் மூலம் செயல்படாத வாரியம் மூலம் பல்வேறு உதவிகளை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த குஜராத் உப்பு தூத்துக்குடிக்கு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு இறக்குமதி செய்வதை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உற்பத்தியாளர்கள் கோரிக்கையாக உள்ளது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி முத்துமோகன்.